வணக்கம், நான் உங்கள் யூராலஜிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஆண்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு. ஆண்மை குறைவுன்னு பொதுவாக சொல்லிடுவாங்க. ஆண்மை அப்படிங்கிறது விரைப்புத்தன்மையில் மட்டும் இல்லை அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். பட் இருந்தாலும் பொதுவாக சொல்லக்கூடிய வேர்டிங் வந்து ஆண்மை குறைபாடு. அது என்ன ஆண்மை குறைபாடு? விரைப்புத்தன்மை குறைவு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக மெடிக்கல் டேர்ம், எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண் பெண் சேர்ந்திருக்கும் போது அந்த ஆணுக்கு வரக்கூடிய அந்த ஆண் உறுப்பில் ஏற்படக்கூடிய அந்த விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கிறதோ, இல்லை விரைப்புத்தன்மையே ஏற்படாமல் இருக்கிறதோ, அல்லது ஏற்பட்டால் போதுமான அளவுக்கு பெண் உறுப்புக்குள்ளே போகிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருக்கிறதும் விரைப்புத்தன்மை குறைபாடு அப்படிங்கிறத சொல்கிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விடிகாலம்புற தூங்கும்போது விரைப்புத்தன்மை வருது சார், ஆனால் என்னால் ஒய்ஃபோட சேர்ந்துருக்க முடியல அப்படின்னு வருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இந்த காரணங்கள் வேறுபடுது. சிறு வயது ஆண்கள் நிறையா பேர் நிறையா மாஸ்டர்பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுய இன்பத்தில் ஈடுபடும் போது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதை பண்ணும்போது அவங்களுடைய ஆண்மைத்தன்மை குறையுது. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் அப்படின்னா என்ன, நார்மல் ஃப்ரீக்வன்சி அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறத வந்து மருத்துவம் ஏற்றுக்கொள்ளுது. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு நாளைக்கு 2-3 தடவை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்ரி வீக் எவ்ரி டே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய விரைப்புத்தன்மை நெடுநாட்களாக இருக்கும்போது குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. தற்காலிகத்தில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட் யுகத்தில் போன் இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது அதிகமாக இந்த மாதிரி ப்ளூ ஃபிலிம் அந்த மாதிரியான போர்னோகிராஃபி ஆபாச படங்கள் நிறையா பார்க்கறதுனால அவங்களுடைய விரைப்புத்தன்மை குறைவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர்த்துக்கணும். மூணாவது பார்த்திங்கன்னா ஆல்கஹால், ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பிடிக்கும் பழக்கம், சாராயம் குடிக்கக்கூடிய பழக்கம், இதெல்லாம் வந்து ஆண்மைத்தன்மையை நிரந்தரமாக பாதிக்கக்கூடியது. அப்புறம் மிடில் ஏஜில் பார்த்திங்கன்னா ஆண்மைத்தன்மை குறையிறதுக்கான காரணம் முக்கியமாக சர்க்கரை, பிபி. சர்க்கரை பிபி கண்ட்ரோலில் இல்லைன்னா கண்டிப்பாக விரைப்புத்தன்மையை குறைக்கும். நிறைய பேர் விரைப்புத்தன்மை குறைவாக இருக்குன்னு வரும்போது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளமும் இருக்கிறத கண்டுபிடிக்கிறோம். விரைப்புத்தன்மை குறையிறதுக்கு மிடில் ஏஜ்லேயும் எல்டர்லி பீப்புள்லேயும் முக்கியமான காரணம் இரத்த குழாய், அந்த ஆணுறுப்புக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பு. இந்த மாதிரி அடைப்புக்கு காரணம் அதிக சர்க்கரை, ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால்லாம் போய் அங்கே படிவமாக படிஞ்சு அந்த இரத்த குழாயை அடைச்சிரும். இந்த மாதிரி அடைச்சதுன்னா ஆணுறுப்பில் விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும். இதே மாதிரி அடைப்பு ஹார்ட்டில் அடைச்சது அப்படின்னா ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி வரும். மூளைக்கு போகிற ரத்த குழாய்கள் அடைப்பட்டால் ஸ்ட்ரோக் அந்த மாதிரி வரும். ஸோ ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருந்தால் பிற இடங்களில் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத தேட வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கப்புறம் அதிகமாக இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் ஏற்பட்டு அதனாலேயும் விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படும். எல்டர்லி பீப்புளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டிஸுடைய வேலை செய்யும் திறன் குறைஞ்சு அந்த ஆண்ட்ரோபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் ஏற்பட்டு இந்த விரைப்புத்தன்மைகள் குறைபாடு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெடிசின்ஸ் மூலிமா இந்த காலத்தில் நல்லாவே ட்ரீட் பண்ண முடியும். எது உண்டு பண்ணிச்சோ இந்த ப்ராப்ளத்தை அதை நம்ம கட்டுப்படுத்துறதும் அதை தவிர்க்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி போர்னோகிராஃபி பார்க்குறவங்க இருந்தாங்க அப்படின்னா, அதிக சுய இன்பம் பண்ணுறவங்க இருந்தால் அதெல்லாம் குறைச்சிக்கணும். சர்க்கரைனாலையும் ப்ரெஷர்னாலையும் வந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸ்மோக் பண்ணுறவங்க ஸ்மோக்கிங்கை சுத்தமாக விட்டுறணும். ஸோ எது உண்டு பண்ணுதோ அதை தவிர்த்துக்கிறதும் குறைச்சிக்கிறதும் இதுக்கான கரெக்டான மருந்துகள் மூலியமாக இதை நல்லபடியாக கண்ட்ரோல் பண்ணி அதை பெட்டரான பர்ஃபார்மன்ஸை நம்மளால் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே தேவைப்படுறவங்களுக்கு சில செயற்கை கருவிகள் பொருத்தி சில உள்ள வந்து ஆர்டிஃபிஷியல் எரெக்ஷன் ஏற்படுத்தக்கூடிய அந்த எரெக்டைல் ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய பினேல் இம்ப்ளான்ட்ஸ்லாம் இந்த காலத்தில் வச்சு இயற்கையாக இருக்கிற அளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். சரி சார், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க யாரை பார்க்கணும்? யூராலஜிஸ்ட், அதாவது எம்சிஹெச் யூராலஜி படித்த genito urinary surgeons, urologist and andrologist இவங்களை போய் பார்க்கணும். இவங்களுடைய முழு படிப்பே கிட்னி, ஜெனிட்டல் ஆர்கன்ஸ், ஆணுறுப்பு, விந்து உற்பத்தி பண்ணக்கூடிய உறுப்பு, பிறப்புறுப்பு மற்றும் விதைப்பை இது சம்மந்தப்பட்ட படிப்பு தான். இவங்க இது சம்மந்தமாக 3 வருஷம் மேற்படிப்பு மற்றும் சிறப்பு படிப்பு படிக்கிறதுனால இதை பற்றிய அனைத்து தகவல்களும் அனைத்து மெடிக்கல் நாலேஜும் இவங்களுக்கு இருக்கிறதுனாலையும் இதுக்கு ஏற்படக்கூடிய சர்ஜிக்கல் நீடு ஏதாவது இருந்தால் அதை கரெக்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்பர்டைஸ் இருக்கிறதுனாலையும் நாம் இவங்களை அணுகி இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய குறைபாடுகளை தவிர்த்துக்கலாம். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணி தெளிவுபட்டுருக்கோங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறதுக்கு உங்களுக்கு யாருக்காவது கூச்சமாக இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ அல்லது ஃபோன் பண்ணியோ உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபட்டுக்கலாம். நன்றி.